வாங்க, ஸ்கூல்லேருந்து வந்துட்டாருங்க. கை கால் முகம்லாம் கழுவி விட்டுட்டு சாப்பிட போகிறாங்க. இப்போ தான் வந்து மீன் பொரிச்சேங்க, சால மீன் பொரிச்சேன். சூடாக இருக்குது. ஹரிக்குட்டி நான் அப்போதே எனக்கு பொரித்து சாப்பிட்டுக்கிட்டேங்க. மீன் மட்டும் சூடாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். இதை வச்சுட்டேன். மண்ணவே குழம்பு ஊற்றிட்டேன் என் பிள்ளைக்கு. அது எனக்கு கனவா தொக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் கொஞ்சமாக ஒரு 4 மீன் தாங்க போட்டான், கொசுறு போட்டான், அதில் வச்சு ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நல்லாவே இருக்காது. இன்னைக்கு கனவா தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஹரிஷ் குட்டா கரெக்டாக வெந்திருக்கு, இல்லாட்டி ரப்பர் மாதிரி ஆயிரும். இதான் இன்னைக்கு வந்து கரெக்டாக வெந்திருக்குங்க. சரிம்மா, ஒரு நாள் தரேன்ப்பா, உனக்கு எடுத்து வச்சுட்டே தானே பேசுகிறேன் நானும். எம்மா, ஆனால் இவனே இருக்கானே. சரி, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கு ரெண்டாவது வச்சு தரேன் வா. எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. சாப்பிட்டுட்டு வரேன், அதிகமாக பசிக்குது சாப்பிட்டுட்டு வரேன் சொல்லு. ஹரிதங்கத்துக்கு பசிக்குது சாப்பிட்டுட்டு வரேன். சோறு சாமி சோறு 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 சாமி சோறு. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. சிரியா, கொஞ்சோண்டு சிரியா, மருந்துக்காகவாது.